அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இருபத்தி ஆறில் எந்த கட்சியும் செய்யாத அளவிற்கு ஒரு சாதனையை செய்ய போகும் சீமான், இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக எல்லா கட்சிகளுமே தீவிரமாக பணியாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலயும் குறிப்பா இன்றைய தினம் பாத்தீங்கன்னா விஜய் தன்னுடைய கட்சி கொடியை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்போத்துல இருந்தே தமிழக வெற்றி கழகத்துடைய செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனை அடுத்து சீமான் பாத்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில திருநங்கைகளுக்கு சீட்டை கொடுத்து அவங்கள அந்த இடத்துல நிக்க வைக்க போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆண்களுக்கு இருபது சீட்டு பெண்களுக்கு இருபது சீட்டு அப்படின்ற சரிசமமான ஒரு விஷயத்தை மக்களிடையே முன்னிறுத்தியிருந்தாங்க. இதனாலேயே ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக கட்சிகளை விட அதை செயல்படுத்தியிருக்கக்கூடிய சீமான் தான் சிறந்த மனிதர் அப்படின்னு மக்கள் கூட பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனலுடைய பேட்டியிலையும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த சொல்றதோடு இல்லாம செய்யணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக சீமான் இருக்காரு அப்படின்னு பெரிதளவுல பாராட்டக்கூடிய நபராகவே சீமான் மாறி இருக்காரு. இதனை அடுத்து திருநங்கைகளுக்கு போதிய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் சீமான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் எத்தனையோ காலங்களாக இருந்தாலும் திருநங்கைக்கு சீட்டை கொடுத்து ஒரு தொகுதியில நிறுத்தணும் அப்படின்னு யாருமே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்தை எப்படா சீமான் பண்ணாரு அப்படின்னு எல்லா கட்சிகளுமே ஆடி போற அளவுக்கு வரப்போற பொதுக்கூட்டத்தில் சீமான் இந்த ஒரு விஷயத்தை அறிவிக்க போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி அனைவருமே சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திக கட்சிகளை விட இதை செயல்படுத்தி காட்டக்கூடிய சீமானின் அரசியல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.